வணக்கம், நமஸ்காரம். இப்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கும் இத்திருக்கோயில் சென்னை அருகாமையில் இருக்கும் திருமழிசை ஆழ்வார் அவதரித்த ஜெகநாதர் திருக்கோயில். ஜெகநாதர் பேரில் 3 திருக்கோயில் உண்டு. பூரி ஜெகநாதர் நின்ற திருக்கோலத்திலும், திருப்புல்லாணியில் சயன திருக்கோலத்தில். இத்திருக்கோயிலில் பெருமாள் அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். ஆதி ஜெகநாதரில் திருப்புல்லாணியில் சயன திருக்கோலத்தில், இங்கே அமர்ந்த நிலையில். இதை மத்திய ஜெகநாத பெருமாள் அப்படின்னு சொல்வதுண்டு. அதி அற்புதமான திருக்கோயில். பல்லவர்கள், விஜயநகர மன்னர்கள் பலர் இத்திருக்கோயிலுக்கு பல வேலைகள் பண்ணியிருக்கிறாங்க, பணிகள் பண்ணியிருக்கிறாங்க. சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லி அந்தணர்களை அந்த வேதம் ஒலிக்க செய்ய வேண்டும், அந்தணர்களால் இந்த பூமி சிறப்புற்று வாழ்கிறது என்பதை புரிந்து அந்த காலத்து மன்னர்கள் எல்லாம் அவங்களுக்கு நிறைய கொடுத்தாங்க, நிலமெல்லாம் எழுதி வச்சாங்க. அவங்கள வந்து அந்த கோயிலோடையே இருந்து பூஜைகள் எல்லாம் பண்ணுங்க, அப்போ தான் நம்ம நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த காலத்து மன்னர்கள் ஆட்சியாளர்கள் எல்லாம் பண்ணினாங்க. சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டுலாம். இப்போதும் நாம் அந்தணர்களை சிறப்பாக கவனித்தோமானால் நமது நாடு சிறப்பாக இருக்கும். இதற்கெல்லாம் ஆதாரம் நமது முன்னோர்கள், நமது மன்னர்கள் தான். அவங்க தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு. இத்திருக்கோயில் அவதாரம் பண்ணின இந்த திருமழிசை ஆழ்வார் பெருமாளின் சக்கரத்தின் அம்சமாக அவதரித்தார் அப்படின்னு நம்பப்படுகிறது. ரொம்ப சுவாரஸ்யமான இவருடைய விஷயத்தை இவருடைய சிஷ்யன் திருமழிசை ஆழ்வாரின் சிஷ்யன் கணிக்கண்ணன், அவரை பற்றி காஞ்சி மகாசுவாமிகள் தெய்வத்தின் குரலில் அருள் நெஞ்சும் அஞ்சா நெஞ்சும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் கணிக்கண்ணனும் அவரது குருவுமான திருமழிசை ஆழ்வார்கள் இருக்கிறப்போ ஒரு சுச்சுவேஷனில் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ராஜா வந்து பல்லவ ராஜா கணிக்கண்ணனை ஊரை விட்டு, காஞ்சிபுரத்தை விட்டு போக சொல்கிறாரு. அப்போது குருவிட்ட வந்து இந்த விஷயத்த சொன்னப்போ குருவுக்கு கோபம் வந்துடுது. என்னோடது சிஷ்யன் இல்லை அப்படின்னா பெருமாள் நீயும் இந்த ஊரில் இருக்க வேணாம் அப்படின்னு ஆர்டர் பண்ணுற பாட்டு தான் இது. கணிக்கண்ணன் போகின்றான் காமாறு பூக்கச்சி, மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணி ஒன்றி சென்னா புலவோன் யான் செல்கின்றேன், நீயும் உண்டன் பைனாகப்பாய் சுருட்டிக்கொள் அப்படின்னு பெருமாளுக்கு ஆர்டர் போடுறாரு திருமழிசை ஆழ்வார். அதை கேட்டு அவரும் கிளம்பினார். அதுக்கப்புறம் அந்த பல்லவராஜா மன்னிப்பு கேட்குறாரு. அப்போது மறுபடியும் திரும்பி வர்றாங்க. அப்போது இன்னொரு பாட்டு பாடுறாரு. கணிக்கண்ணன் போக்குழிந்தான் காமாறு பூக்கச்சி, மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவன்றி சென்னா புலவோன் யான் செலவொழிந்தேன், நீயும் உண்டன் பைனாகப்பாய் விரித்துக்கொள் அப்படின்னு இப்போ மறுபடியும் ஆர்டர் கொடுக்குறாரு. பைனாகப்பாயை விரித்திக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பெருமாள் பண்ணினார். ஒரு நாள் மட்டும் ஓர் இருக்கை அப்படின்ற இடத்துல இவங்க ரெண்டு பேரும் தங்கியிருந்தாங்க. இவங்களோடு சேர்ந்து பெருமாளும் தங்கியிருந்தார். காஞ்சிபுரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இது ஒரு வரலாறு. இந்த சிறப்பான இந்த சிஷ்யன் குரு பரம்பரையெல்லாம் தமிழ்நாட்டிலையும் நமது சனாதனத்தில் நிறைய இருக்குதுங்க. இந்த அற்புதமான இந்த திருக்கோயிலில் தான் இந்த பெருமாள் அவதரித்து, அந்த அவதரித்த விஷயமும் ரொம்ப விசேஷமானது. எப்படின்னா, அவர் பிறந்தப்போ ஒரு பிண்டமாக தான் பிறந்தாருன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா ஒரு பிரம்ப மரத்தடியில் விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை வேற்று தம்பதியினர், வேறு தம்பதியினர் தங்களுக்கு குழந்தை இல்லைன்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தையை எடுத்து வளர்த்து நமக்கெல்லாம் இன்று திருமழிசை ஆழ்வார் அப்படின்ற இந்த பெயர் பெற்று நமக்காக நிறைய பெருமாளை மங்களாசாசனம் பண்ணி பாடெல்லாம் பாடி கொடுத்துருக்குறாங்க. நாம் இத்திருக்கோயிலுக்கு சென்று பெருமாளை தரிசித்து இந்த திருமழிசை ஆழ்வாருடைய கால் கட்டையில் ஞானக்கண் இருக்குது, அதை அங்கே காமிப்பாங்க தீபாராதனை காமிக்கிறப்போ. முடிந்திருந்தால் நீங்கள் அதை தரிசிக்கலாம். இவ்வாறாக சிறப்பாக இருக்கிற இந்த திருக்கோயிலை நான் சென்ற எப்படி போனேன் அப்படின்னா, நந்தீஸ்வரர் உழவார அங்கே பண்ணினாங்க உழவாரம். அப்போ தான் இந்த இதெல்லாம் காட்சி பண்ண முடிந்தது. ஸோ அதை இப்போது உங்களுக்கு கோயிலுடைய சில வரலாறுகளோடு சேர்ந்து பதிவிடுகிறேன். இந்த நந்தீஸ்வரர் உழவார பணியையும் நான் தனியாக பதிவிட்டிருக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதேபோல் ஆதி ஜெகநாத திருப்புல்லானிக்கு சென்று வந்த எனது பதிவும் எனது சேனலில் உண்டு, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த திருக்கோயிலில் நிறைய பேர் உழவாரம் பண்ணுறது உண்டு. நான் 2-3 குரூப்ஸோடு போய் இந்த திருக்கோயிலில் உழவாரம்லாம் பண்ணியிருக்கிறேன். அதே போல் நல்ல ஒரு சிறப்பான பிருகு தீர்த்தம் உண்டு. அந்த தீர்த்தத்தில் குளித்து பெருமாளை சேவித்தோன்னா நமது பாவங்கள் நீங்கி நிறைய புண்ணியம் நமக்கு கிடைக்கிறது என்பது ஐதீகம். அதனால் இத்திருக்கோயில் ரொம்ப பக்கத்திலே இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு திருமழிசை சென்று பெருமாளை தரிசித்து, மத்திய பெருமாளை தரிசித்து, ஸ்ரீதேவி பூதேவியுடன் இருக்கும் இப்பெருமாளை தரிசித்து நம் வாழ்வில் அனைத்து அருள்களையும் பெருமாளிடமிருந்து பெற்று உய்வோமாக. நமது இப்பெருமாளை தரிசித்தால் மறுபிறவி இல்லை அப்படின்றது இன்னொரு சிறப்பான விசேஷம். அதனால் கண்டிப்பாக முடிந்தால் இப்பெருமாளை தரிசித்து நமது வாழ்வில் வளம் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.